அழகர் கோவில் நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்று. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலமாகும். சித்திரை திருவிழா அப்படின்னு சொன்னாலே நம்ம ஞாபகத்திற்கு வருவது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம்தான். திருமால் திருஞ்சோலை, அழகர் மலை, சோலைமலை என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. அழகர் இங்கே மூலவராக அருள்பாலிக்கிறார். பரமசுவாமி அங்கே உற்சவராக ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக அருள்பாலிக்கிறார் கள்ளழகர். இந்த அழகரையும் மலையையும் காவல் காத்து நிற்பவர் பதினெட்டாம் படி கருப்பண்ணசுவாமி. அழகர் கோவிலில் ராஜகோபுர கதவு வருடம் முழுவதும் அடைக்கப்பட்டு இருக்கும். வருடத்தில் ஒரு நாள் மட்டும் அந்த கதவு திறக்கப்படும். இன்றைக்கு இந்த வீடியோவில் அழகர் கோவில் திறக்காத கதவு, அதற்கு பின்னால் இருக்கும் கதைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அழகரையும் மலையையும் காவல் காத்து வருபவர் பதினெட்டாம் படி கருப்பண்ணசுவாமி. இவருக்கு உருவமெல்லாம் கிடையாது. மூடப்பட்ட கதவு, குடங்குடமா பூசப்பட்ட சந்தனம் கதவை அலங்கரிக்க.